பக்கத்தில் நில்லுங்க ஐயா, அப்படியே நில்லுங்க.
உண்ணாமலை உமையோடுடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னான்தான் அறிவித்திறன் மலை முழுவதும் அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவார் வண்ணம் வரும் அண்ணாமலை அண்ணா போற்றி கண்ணாரமுதக் கடலே போற்றி. திருவண்ணாமலை நினைத்தாலே முத்தி, சிதம்பரம் தரிசித்தா முத்தி, திருவாரூரில் பிறந்தாலே முத்தி, காசியில் இறந்தா முத்தி, காஞ்சியில் வாழ்ந்தா முத்தி, ஸ்ரீரங்கத்தில் வாழ்ந்தா முத்தி. இத்தனை தலங்களில் பெரிய பெரிய ஸ்தலங்களில் ஸ்ரீ அண்ணாமலை அருணாச்சல பெருமான் வந்து எல்லாருக்கும் தலைவராக ஆறுபடை வீடுகளிலே ஒன்று மருதமலை முருகன் கோயிலாக முருகப்பெருமான் எல்லாத்துக்கும் வர்றவங்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்கக்கூடிய முருகப்பெருமான்
தென் கைலாயம்
ஏழாம் படை.
எல்லா ஆறாவது படையிலிருந்து ஏழாவது படை வீடாக முருகப்பெருமான் எல்லாத்துக்கும் ஆசி புரிந்து கொண்டிருக்கிறார். மருதமலை இருக்க மனக்கவலை எதுக்கு, மருதவன் இருக்க மனக்கவலை எதுக்கு, மருதாஜலம் மருதமலையே இங்கு தலவிருட்சமாக இங்கு மருதமலையே இருக்கின்றனாலே இங்கே மருதமலையே முருகப்பெருமான் எல்லாத்துக்கும் அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். உருவாய் அருவாய் உளராய் இளராய் வருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் புகழும். ஆரி தொடர்ந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்படை கூடிய தனிவேல் வாழ்க, குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சி வாழ்க, யானை அணி வாழ்க, மாரி வள்ளி வாழ்க, வாழ்க சீருடையடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர, ஞானவேல் முருகனுக்கு அரோகர, வைரவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
முருகா வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு வயல் முகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலையில்லை, முருகா முருகா முருகா.
நம்ம கேட்கணும்னு கிடையாது. நீங்க நினைச்சாலே அவன் கொடுக்குறவன். உனக்கு என்ன வேணும் அது தானா கொடுப்பான்.
மருதமலை முருகப்பெருமான் இங்கே வந்து எல்லாத்துக்கும் வீட்டிலிருந்து அருள் பறிக்கிறார். அவர் இங்கு வந்து ஏழாவது படை வீடாக அருள் பறித்து கொண்டிருக்கின்றார் முருகப்பெருமான். முருகர் வந்து இங்கே எல்லா நலங்களும் எல்லா சுகங்களும்.